வணக்கம், good morning, welcome back to M A S Rainman Rainman Studio. Venkatesh இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை அனுமானம் ஒன்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்காக. இன்றைய வானிலை நிகழ்வில் இலங்கைக்கு தென்கிழக்காக நிலவக்கூடிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அதே பகுதியில் நிலவிக்கிட்டு இருக்கு. வறண்ட காற்றின் தாக்கம் மற்றும் லோ ஷியர் அமைப்பு, காற்றின் முறிவு தான் இதெல்லாம் இருக்கிறதுனால அது மேலும் வலுவடையலை. அதே நேரத்தில் ஈக்குவட்டோரியல் வாட்டர்ஸ்னு சொல்லக்கூடிய பூமத்திய ரேகையை ஒட்டிய பகுதிகளில் இருப்பதனால அது ச சற்று அதனுடைய நகர்வு தாமதமாகிறது. மேலும் இது இன்று முதல் நகர்வு இருக்கும்னு நினைக்கிறோம். இது வரக்கூடிய நாட்கள் வடமேற்கு வட வடமேற்கு திசையில் நகர்ந்து தமிழகத்தை நோக்கி நகரும். பதினொன்றாம் தேதி முதல் கடலோர மாவட்டங்களில் மழை தொடங்க இருக்கிறது. முதல்ல டெல்டா மாவட்டங்களை தொடர்ந்து பதினொன்று பன்னெண்டு வட தமிழகம், தம் சென்னை உட்பட இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை தொடங்கும். இது மேலும் புயலாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இதை யாராவது சொன்னாங்கன்னா அதை நம்பாதீங்க. வழை இது காரணம் என்ன அப்படின்னா, எம்ஜேஓ அப்படிங்கக்கூடிய அலைக்கழிவு நம்மளுக்கு சாதகமான அமைப்பில் இல்லை. அஞ்சு ஆறு அதில் டிரான்சிட்டில் இருக்குது. ஸோ அதனால் நம்மளுக்கு பெரிய அளவுக்கு இது புயலாக மாறக்கூடிய அமைப்பு, ஃபெங்கல் மாதிரி ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு அச்சம் தேவையில்லை. இது ஒரு நன்கு அமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. ரொம்ப ரொம்ப வர்ஸ்ட் கேஸில் ஒரு டிப்ரெஷனாக மட்டும்தான், அதாவது தாழ்வு மண்டலமாக மட்டும்தான் தமிழகத்தை கடந்து போகும். இது குறிப்பாக டெல்டா பகுதிகள் கிட்ட வரும். அந்த கல்ஃப் ஆஃப் மன்னார்னு சொல்லக்கூடிய அந்த பகுதிகள் ஊடாக வட தமிழ் மேற்கு தமிழகத்தை நோக்கி சென்று பின்னர் அரபிக்கடலுக்கு செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு காரணமாக தமிழகத்தில் பரவலாக மழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் வர இந்த வாரம் இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வு. வானிலை மாதிரிகளினுடைய என்சம்பிள்ஸினுடைய கணிப்பு பிரகாரம் பெரும்பாலான மெம்பர்ஸ் பொறுத்தவரையிலையும் இது ஒரு நன்கு அமைந்த தாழ்வு பகுதியாக நாகை கல்ஃப் ஆஃப் மன்னார் ஊடாக உட்புற தமிழகத்தை நோக்கி செல்லும் என்று கணிக்கின்றன. மேலும் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்தவரையிலும் மழை பொறுத்தவரையிலும் ஒரு சில பகுதிகளில் லேசானது மிதமான மழை இருக்கலாம் கடலோர மாவட்டங்களில் மற்றும் தென் தமிழகத்தில் திருநெல்வேலி மாவட்டத்திலையும் நாகர்கோவில் கன்னியாகுமரி பகுதிகளிலையும் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். கேரளாவில் பொறுத்தவரையிலையும் தண்டர்ஸ்டாம்ஸ் ஒரு சில பகுதிகளில் இருக்கும். கர்நாடகா கடலோர மாவட்டங்கள், வட வடகடலோர மாவட்டங்கள் சில பகுதிகளில் மட்டும் மிதமான மழை இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. மற்றபடி தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் நார்மல் ஒரு வறண்ட வானிலை நிலவுவதற்கு உட்புற மாவட்டங்களில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். மழை பதிவு பொறுத்தவரையிலும் பதினொன்றாம் தேதி, அதாவது நாளை இரவு அல்லது பதினொன்றாம் தேதி காலை கடலோர மாவட்டங்களில் மழை தொடங்கும். மேலும் இந்த மழை பதினொன்று, பன்னெண்டு, பதிமூன்று ஆகிய தேதிகளில் கடலோர மாவட்டங்களையும், பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து தேதிகளில் உட்புற மாவட்டங்களையும் பதிவாவதற்கான சாத்தியக்கூறுகள். குறிப்பாக மத்திய மற்றும் உட்புற மாவட்டங்களில் மேற்கு மாவட்டங்கள், கொங்கு பகுதிகளுக்கும் இந்த நிகழ்வு நாள் மழை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. மேலும் நாளை அடுத்த காணொலியில் விரிவான விளக்கங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Bye bye, see you, have a nice day.